ஒரு மாதமானாலும் கெட்டு போகாத அட்டகாசமான இட்லிக்கும் தோசைக்கும் ஏற்ற மாதிரி ஒரு சைடிஷ் ரெசிபி தான் பார்க்க போகிறோம். கொஞ்சம் வாய்ஸ் நல்லா இருக்காதுங்க, ஏன்னா தொண்டை லைட்டாக கட்டியிருக்கு. அது எப்படி செய்யலான்னு பார்க்கலாமா? அதுக்கு ஒரு கடாய் வச்சு கொஞ்சோண்டு நல்லெண்ணெய் ஊற்றி ஒரு 2, 3, 4 பெருங்காயம் கூட கட்டி பெருங்காயமாக எடுத்துக்கோங்க. தூளை விட பெரும்பாலும் கட்டி பெருங்காயத்தையே யூஸ் பண்ணி இந்த டிஷ்ஷை செய்யுங்க. ஏன்னா அந்த கட்டி பெருங்காயத்தோட ஸ்மெல்லும் அதோட சத்துமே வந்து தூளை விட கொஞ்சம் அதிகமாக நிறையாவே சத்து இருக்கும். அதுக்கப்புறம் ஒரு 20 பட்டை மிளகா போல் உங்கள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி, காரம் அதிகமாக சாப்பிட்ருவீங்கன்னா 25, 30 கூட எடுத்துக்கோங்க. நாங்கள் கரெக்டாக ஒரு 20 பட்டை மிளகா அந்த காம்பை கிள்ளி வச்சு அதையும் நம்ம பொன்னிறமாக, ரொம்பவும் கருவ விடாமல் ரொம்பவும் ராவாக இல்லாமல் பொன்னிறமாக நல்லா வதக்குனிங்கன்னா பட்டை மிளகா மட்டும் வதக்கும் போது ஒரு மாதிரி நெடி ஏறும். ஸோ அதனால் கொஞ்சம் விட்டு விட்டு வதக்குங்க. அதே மாதிரியே கல்லுப்பு போட்டாலும் அந்த நெடி வந்து உங்களுக்கு வராது. லைட்டாக கல்லுப்பு சேர்த்து வதக்குனிங்கன்னா அந்த புகையும் வராது, ப்ளஸ் அந்த நெடியும் இருக்காது. நல்லா வதக்குனதுக்கப்புறம் அதை ஒரு தட்டில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிவிடுங்க. நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா அதே பாத்திரத்தை வச்சு எண்ணெய் சட்டி வச்சு அகெயின் கொஞ்சோண்டு எண்ணெய் ஊற்றி ஒரு 2 டம்ளர் போல் உளுந்து, நான் சொல்கிறது சின்ன டம்ளர் இருக்கும்ல, 100 டம்ளர், அந்த டம்ளரில் ஒரு 200 கிராம் போல் நல்லா ஒரு கருப்புளுந்து, வெள்ளை உளுந்தை விடவும் கருப்புளுந்து தான் ரொம்பவே சத்து. அதுலேயும் குறிப்பாக பெண்களுக்கு வந்து இடுப்பு பிரச்சனையெல்லாம் வந்து இந்த கருப்பு உளுந்து தான் சரி பண்ணும். ஸோ இந்த மாதிரி நல்லா ப்ரௌனாக ஆகிற வரைக்கும் இந்த என்டையர் டிஷ்ஷோட ஃப்ளேவரே இந்த பட்டை மிளகாயிலையும் நீங்கள் வதக்கிற உளுந்துலேயும் தான் இருக்குது. ஸோ விடாமல் வதக்கிக்கிட்டே இருங்க. வறுக்க வறுக்க ஓரம்லாம் நல்லா ப்ரௌன் ஆகும். விட்டுட்டிங்கன்னா ஒரு சில இடத்துல மட்டும் ப்ரௌனாக இருக்கும், ஈவனாக எல்லா இடத்துலையுமே ப்ரௌனாக இருக்காது. ஸோ நல்லா வதக்கிட்டே இருங்க. ஹாஃப் அன் ஹவர் மேக்ஸிமம் சிம்லேயே இருக்கட்டும், ஸ்பீடாக வச்சிங்கன்னா கருவிடும். ஸோ சிம்லேயே வச்சு ஹாஃப் அன் ஹவர் போல் நல்லா வதக்கிக்கோங்க. நல்லா வறுத்து எடுத்துக்கிட்டு அதையும் ஒரு பாத்திரத்தில் நம்ம மாற்றிடுவோம். எப்படியும் மேக்ஸிமம் வந்து ஒரு 20 மினிட்ஸாவது ஆகுங்க நல்லா ப்ரௌன் ஆகிறதுக்கு. ஸோ அது வரைக்கும் நல்லா விடாமல் வறுத்துட்டே இருங்க. அதுக்கப்புறம் நல்லா ஓரளவுக்கு ப்ரௌன் ஆகிடும். நீங்கள் வந்து ஒரு அதையும் ஒரு தட்டில் பார்த்தீங்களா ஈவனாக ப்ரௌன் ஆகிருக்கணும், நம்ம மாற்றிக்கிட்டு அதுக்கப்புறம் 2 டம்ளர் உளுந்துன்னா ஒரு கைப்பிடி அளவுக்கு துவரம் பருப்பு எடுத்து அதையும் நல்லா வறுத்துக்கோங்க.
ஆக்சுவலாக இந்த ரெசிப்பியே இந்த வறுக்கிறதுல தான் இருக்குது. ஸோ வந்து நல்லா எந்த அளவுக்கு வறுக்கிறீங்களோ அந்த அளவுக்கு அந்த கலரும் அந்த ஃப்ளேவரும் நல்லாவே ரிச்சாக காட்டும். ஸோ நல்லா வறுத்து எடுத்துக்கோங்க. இது வரைக்கும் நம்ம பெருங்காயம், பட்டை மிளகா, உளுந்து, கடலைப்பருப்பு எல்லாம் வறுத்து நல்லா ஆற வச்சு, ஒரு நல்லா ஆற வச்சுக்கோங்க. ஒரு 20 நிமிஷம் போலையாச்சும் நல்லா ஆற வச்சு ஒரு ஜாரில் அதுக்கப்புறம் அதை மாற்றி அரைக்கிறதுக்கு நம்ம எடுத்துக்கலாம். ஜாரில் மாற்றினதுக்கப்புறம் தேவையான அளவுக்கு கல்லுப்பு சேர்த்து நல்லா அரைச்சிக்கோங்க. நீங்கள் இதில் கருவேப்பிலை கூட ஆட் பண்ணிக்கலாம். நல்லா வறுத்து என்ன கருவேப்பிலை ஆட் பண்ணும்போது நிழல்ல வச்சு நல்லா ட்ரை ஆனதுக்கப்புறம் தான் நீங்கள் கருவேப்பிலை இதை ஆட் பண்ணணும். நீங்கள் கொஞ்சம் கிளைமேட் வந்து வெயிலும் மழையுமா இருக்கிறதுனால தான் நாங்கள் வந்து கருவேப்பிலை ஆட் பண்ணல. நீங்கள் வேணும்னா கொஞ்சம் நல்லா ஒரு 2-3 கொத்து கருவேப்பிலையும் சேர்த்துக்கிட்டிங்கன்னா அதோடய டேஸ்ட்டும் சூப்பராக இருக்கும். கல்லுப்பு போட்டதுக்கப்புறம் ஃபஸ்ட்டு பல்ஸ் மோடில் ஒரு வாட்டி நல்லா அரைச்சிக்கோங்க, கொர கொரன்னு இருக்கிற மாதிரி. அரைச்சி எடுத்ததுக்கப்புறம் நல்லா ஒரு 10 பூண்டு, 10 பல் பூண்டு போட்டு அரைச்சி எடுத்திங்கன்னா ஒரு மாதத்துக்கு கெட்டும் போகாது. அந்த பூண்டோட ஸ்மெல்லு, பெருங்காயத்தோட ஸ்மெல்லு எப்போல்லாம் நம்ம தோசை சாப்பிட்றோமோ அப்போல்லாம் இருக்கும். ஸோ மறக்காமல் இந்த மாதிரி இட்லி பொடியை நீங்களும் கண்டிப்பாக செஞ்சு ஒரு 2 தோசை சூடாக ஒரு ஸ்பூன் பொடி கொஞ்சோண்டு நல்லெண்ணெய் ஊற்றி சாப்பிட்டு பாருங்கள்.